நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம். கள்ளக்குறிச்சியில் முப்பத்தேழு நபர்கள் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாங்க. இப்போ நான் பேசியிருக்க இந்த நேரம் வரைக்கும் முப்பத்தேழு நபர்கள், மேபி சாவுகளுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த குடும்பத்தை சார்ந்த நபர்களுக்கு நம்முடைய ஆழ்ந்த வருத்தத்தை பதிவு செய்து கொள்வோம். கள்ளக்குறிச்சி விவகாரம் சொந்தமாக நிறையா யூடியூப் சேனலில் பேசிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி செய்தி தொலைக்காட்சிகளிலுமே நிறையா செய்திகள் வந்த வண்ணம் இருக்குது. ஆனால் ஒரு கண்ணுக்கு தெரிந்த ஒரு ஆதாரம் இருக்குது. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் அந்த ஆதாரத்தை மையப்படுத்தி யாரும் விவாதங்கள் மேற்கொள்ள மாட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த ஆதாரம் என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரத்துக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய திட்டமிட்ட சதி இருக்குமோ அப்படின்ற மாதிரி அந்த ஆதாரம் தெரியப்படுத்துகின்றது. ஆனால் அந்த ஆதாரம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் யாருமே அது சம்பந்தமாக விவாதங்கள் பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த ஆதாரம் என்ன, இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் விவகாரத்துக்கு பின்னாடி ஒரு திட்டமிட்ட சதிகள் இருக்கின்றதா அப்படின்ற மாதிரி கண்ணோட்டத்தின் அடிப்படையில் இந்த காணொலியை பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
கள்ளக்குறிச்சி விவகாரம் சொந்தமாக முதல்ல யார் பொறுப்பேற்கணும் அப்படின்னா, கண்டிப்பான முறையில் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் பொறுப்பேற்கணும். அவங்க தான் வந்து கட்டுப்படுத்த தவறிட்டாங்க. ஆனால் நாங்கள் கட்டுப்படுத்த தவறிட்டோம் அப்படின்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமே என்ன பண்ணாங்கன்னா அதை ஒத்துக்கிட்டாங்க, சரிங்களா? ஸோ திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மட்டும்தான் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்துக்கு காரணமா அப்படின்னா கண்டிப்பான முறையில் அவங்க மட்டுமே காரணம் கிடையாது. பியூரோக்ரசி என்று சொல்லப்படுகின்ற அதிகார மையத்தில் பயணப்படுகின்ற நபர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான காரணம். ஒரு விஓவாக இருக்கட்டும், ஆர்ஐயாக இருக்கட்டும், தாசில்தாராக இருக்கட்டும், ஆர்டிஓவாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து நம்ம காவல்துறை அதிகாரிகளாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே தான் அந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துக்கு முக்கியமான காரணம். இந்த பியூரோக்ரசி என்று சொல்லப்படுகின்ற டிபார்ட்மெண்ட்ல இருக்கின்ற நபர்கள் முக்கியமான காரணம். ஆனால் இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இருக்குது, நாளைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்துச்சு அப்படின்னா ஸோ ஆட்சிகள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த பியூரோக்ரசி இருக்குது தெரியுமா, இந்த பியூரோக்ரசி தான் முதன்மையான காரணம். ஒரு விவோ இருப்பான், அந்த விவோ என்ன பண்ணுவான்னா தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக தன்னுடைய சொந்த ஊர்லேயே போஸ்டிங்கை வாங்கி ஆண்டாண்டு காலத்துக்கு அந்த கிராமத்துக்குள்ளே கிடப்பார். அதே மாதிரி வந்து ஆர்ஐயும் அதே மாதிரி தான், தாசில்தார் அதே மாதிரி தான், அதே மாதிரி வந்து ஆர்டிஓ அதே மாதிரி தான். இவங்க எல்லாருமே தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக தன்னுடைய சொந்த கிராமத்துக்குள்ளேயே போஸ்டிங் வாங்கிட்டு அந்த கிராமத்துக்குள்ளேயே ஆண்டாண்டு காலத்துக்கு கிடப்பாங்க. அதே மாதிரி தான் காவல்துறை அதிகாரிகளும் கூட அவங்களும் தன்னுடைய இன்ஃப்ளூயன்ஸ் மூலமாக அந்த கிராமத்துக்குள்ளேயே கிடப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கள்ளச்சாராய விவகாரம் புழக்கத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரும் தெரியாமல் இருந்துன்னு நினைக்கிறீங்களா? ஸோ வந்து ஒவ்வொரு அதிகாரிகளுக்குமே தெரிஞ்சிருக்கணும், தெரிஞ்சிருந்திருக்கும் சரிங்களா? ஏன்னா அவங்க தான் வந்து முதன்மையாக அந்த களத்தில் நிற்கின்ற நபர்கள். ஸோ அதனால் ஆட்சிகள் மாறும். இன்னைக்கு இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும், நாளைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும். ஆனால் முதன்மையான குற்றவாளிகள் யாருன்னு பார்க்குறப்ப இந்த பியூரோக்ரசி என்று சொல்லப்படுகின்ற அந்த அதிகார மையத்தில் பயணப்படுகின்ற நபர்கள் அவங்க தான் முதன்மையான காரணம், சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லிட்டேன். ரெண்டாவது நான் சொன்னேன் தெரியுமா, கண்ணுக்கு தெரிந்த ஒரு ஆதாரம் இருக்குது. அந்த ஆதாரத்தின் மையத்தில் அந்த ஆதாரத்தினுடைய பாயிண்டின் அடிப்படையில் யாரும் விவாதங்கள் மேற்கொள்ள மாட்டாங்கன்னு சொன்னேன் தெரியுமா, அது என்ன அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி தான் ஒரு திட்டமிட்ட சதிகள் இருக்குமோ அப்படின்ற மாதிரி சில எண்ணங்கள்லாம் என்ன தோணுது. அது என்ன அப்படின்னா, இந்த முப்பத்தேழு நபர்கள் எப்படி இறந்து போனாங்க?
கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிடறாங்க, ரைட்டு. கள்ளச்சாராயம் எங்கே போய் குடிக்கிறாங்க? ஆல்ரெடி ஒருத்தன் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போய் கிடக்குறான். அவனுடைய சாவு வீட்டுக்கு இந்த முப்பத்தேழு நபர்களும் போகிறாங்க. அங்கே போய் தான் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்து போயிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு கள்ளச்சாராயம்னு தெரியாது, தெரியாமல் தான் குடிச்சு இறந்து போயிருக்காங்க, ஓகேவா? ஆனால் நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த கள்ளச்சாராயம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ண ஒரு நபர் இருப்பா தெரியுமா, அவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க, கள்ளச்சாராயத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணி ஒருத்தன் இறந்து போயிருக்கான். அப்போ மறுபடியும் வந்த நபர்களுக்கும் இவங்க எப்படி கள்ளச்சாராயத்தை கொடுத்துருப்பாங்க? முக்கியமான விஷயம். இப்போ இந்த கள்ளச்சாராயத்தை கொடுத்தவனுக்கு ஒரு அச்சம் இருக்கும். ஆல்ரெடி நம்ம கள்ளச்சாராயம் கொடுத்து ஒருத்தன் இறந்து போயிட்டான், அதனால் காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரிஞ்சிடும், அதிகார வர்க்கங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த கள்ளச்சாராயம் எல்லாத்தையுமே கீழே ஊற்றி அழிச்சிட அழிச்சிட பாத்திரம் நம்ம, இல்லாட்டி நம்ம மாட்டிக்கிறோம், ஈஸியாக மாட்டிக்கிறோம். அதனால் தயவு செஞ்சு இந்த கள்ளச்சாராயம் எல்லாத்தையுமே கீழே ஊற்றி எவ்வளோ வேஸ்ட்டாலும் பரவாயில்ல கீழே ஊற்றிடும்டா அப்படின்ற மாதிரி கீழே ஊற்றி அழிக்க தான் பார்த்துருப்பான் அவன். ஆனால் ஏற்கனவே ஒருத்தன் இறந்து போயிருக்கான், ஆனால் மறுபடியும் அந்த சாவு வீட்டு வந்த நபர் எல்லாத்துக்குமே கள்ளச்சாராயத்தை மறுபடியும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எந்த தைரியத்தின் அடிப்படையில் அவங்க கொடுத்தாங்க? அவனுக்கு அச்சம் இருந்திருக்கணும்ல, பேசிக்காக அச்சம் இருந்திருக்கணும்ல. ஏற்கனவே கொடுத்து இறந்து போயிருக்கான், மறுபடியும் நம்ம கொடுத்தோம்னா நம்ம மாட்டிக்கிறோம்டான்னு சொல்லி அவனுக்கு பேசிக்காகவே அந்த அச்சம் இருந்திருக்கணும்ல. ஆனால் எந்த தைரியத்தின் அடிப்படையில் மறுபடியும் கள்ளச்சாராயத்தை விநியோகம் பண்ணுனான்? இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, முதல்ல வந்து ஒருத்தர் ஒருத்தர் இறந்து போயிடுறாங்க, அவங்களுக்கு வேற ஒருத்தவங்க கள்ளச்சாராயம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க கூட வச்சுக்கிருவான். ரெண்டாவது வந்து முப்பத்தேழு நபர்கள் இந்த சாவிட்டு வந்தாங்க தெரியுமா, அவங்களுக்கு வேற ஒருத்தவங்க வந்து கள்ளச்சாராயத்தை கொடுத்தாங்க கூட வச்சுக்கிருவான். ஸோ ரெண்டு பேரும் வேற வேறன்னு கூட நம்ம வச்சுக்கிருவான். வேற வேறையா இருந்தாலும் கூட இந்த கள்ளச்சாராயத்தின் மூலமாக ஒருத்தர் இறந்திருக்கான்னு தெரிஞ்ச உடனே மீதம் இருக்க மற்ற டிஸ்ட்ரிபியூட்டர் இருப்பாங்க தெரியுமா, அவங்களும் கூட அச்சப்பட ஆரம்பிச்சிருப்பாங்க, அவங்களும் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஆனால் திட்டமிட்டு வந்தவங்களுக்கும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எதன் அடிப்படையில் கொடுத்தாங்க, எந்த தைரியத்தின் அடிப்படையில் கொடுத்தாங்க, யாரு கொடுத்த தைரியத்தின் அடிப்படையில் அவங்க கொடுத்தாங்க? இன்றைக்கி வந்து கண்ணுக்குட்டி என்று சொல்லப்படுகின்ற அந்த கோவிந்தராஜ், அவருடைய வீட்டுக்காரமா விஜயா, தாமோதரன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஒரு நபர், இவங்க மூணு பேர்த்தையுமே வந்து கைது பண்ணியிருக்காங்க. கள்ளச்சாராயம் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னு சொல்லி கைது பண்ணியிருக்காங்க, சரிங்களா? ஆனால் இதே இந்த மூன்று பேர் தான் முதல்ல செத்தவனும் கொடுத்தாங்களா, ரெண்டாவது வந்து இறந்த முப்பத்தேழு அவர்களும் கொடுத்தாங்களா, அந்த மாதிரி கண்ணோட்டத்தின் அடிப்படையில் பார்க்க வேண்டியது இருக்குது. ஒருவேளை வந்து இவங்க ரெண்டு பேருமே ரெண்டு பேர் ரெண்டு பேர் சாவு இருக்குங்க இல்லையா, அதாவது முதல் மொதல் ஒருத்தவங்க இறந்துருக்காங்க, ரெண்டாவது முப்பத்தேழு நபர் இருந்திருக்காங்க தெரியுமா, இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே இவங்க தான் கொடுத்துருந்துருக்காங்க அப்படின்னா மொதல் இருந்தவனுக்கே வந்து கொடுத்தப்பே இவங்க வந்து உஷாராக இருந்திருக்கணும். ரெண்டாவது மறுபடியும் கொடுக்குறாங்க அப்படின்னா அப்போ இவங்க வந்து ஏதோ ஒரு தைரியத்தின் அடிப்படையில் தானே அவங்க கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த ஒரு பாயிண்ட்டையும் நம்ம பார்க்கணும்ல. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு சதிகள் எதுவும் இருக்குமோ அப்படின்ற மாதிரியும் சில எண்ணங்கள்லாம் என்ன தோணுது. ஸோ காவல்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம இவங்க நான் தமிழக அரசாங்கம் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை கமிஷனை வேறு அமைச்சிருக்காங்க. ஸோ அவங்க வந்து சில உண்மைகளை வெளியே கொண்டு வரட்டும், பொறுத்திருந்து பார்ப்போம், சரிங்களா? சரி, அதே மாதிரி நிறையா நபர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் இந்த மாதிரி வந்துருச்சு, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, உண்மைதான், இல்லைன்னு சொல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் இந்த மாதிரி சாவுகள் வந்திருக்குது, உள்ளபடியே திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தான் பொறுப்பேற்க வேண்டும். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டில் திண்டுக்கல்ல இது நிலக்கோட்டை பகுதியில் வந்து ஒரு மூன்று பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிடுறாங்க. யாருடைய ஆட்சியில்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில், அதாவது எடப்பாடியுடைய ஆட்சியில். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காஞ்சிபுரத்தில் மதுராங்கத்தில் அதே மாதிரி தான் ஒரு ஒரு நபர் வந்து இறந்து போயிடுறாரு கள்ளச்சாராயம் குடிச்சு. யாரோட ஆட்சியில்? எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியில். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதில் ஏப்ரல் பதினாலாம் தேதி ஒரு கடலூரில் மூன்று நபர்கள் இறந்து போயிடறாங்க. அதே மாதிரி அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதில் இருபது பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி என்சிஆர்டி வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாமே யாருடைய ஆட்சியில்? எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சியில். சரிங்களா? ஸோ நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக வந்து என்ன பண்ணுறீங்க, பொது புத்தியை விதைக்கிறீங்க. திராவிட முன்னேற்ற கழகம்னாலே இப்படி தான், அவங்களுடைய ஆட்சியில் மட்டும் தான் இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பொது புத்தியை விதைக்கிறீங்க. இதுதான் தவறுன்னு சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினிலிருந்து கட்டுப்படுத்த தவறிட்டாங்கன்னு சொல்லி தாராளமாக விமர்சனத்தை யார் வேணால் முன்னாடி வைக்கலாம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் மட்டும்தான் நடக்குது அப்படின்றது பொது புத்தி. அதான் சொல்கிறேன். காதலிச்சு எல்லாரும் ஏமாத்துறாங்க அப்படின்றது வந்து நமக்கு சொல்லலாம், ஓகே ரைட். ஆனால் இந்த கம்யூனிட்டியை சார்ந்தவங்க மட்டும்தான் நாடக காதல் பண்ணுறாங்க அப்படின்றது பொது புத்தி. இதைத்தான் நீங்கள் பண்ணாதீங்கன்றேன். ரெண்டாவது ஒருத்தன் சொல்கிறான் வந்து, அவன் உங்களுக்கு தெரியும், ஒரு போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற ஒரு கட்சியை சார்ந்த ஒருத்தன் சொல்கிறான், நிவாரணம் கொடுக்குறது வந்து தப்பு ரொம்ப, எவனாவத்தையும் குடிச்சிட்டு சாமா அவனுக்கு போய் நிவாரணம் கொடுக்குறீங்க நீங்கள், இது நல்ல விஷயமா? சா சாராயம் குடிக்காமல் வந்து ஒருத்தன் இருக்கிறான்னா அவன் வந்து வரி கட்டுறான், அரசாங்கம் வரி கட்டுறான், அவனுடைய பணத்தை எடுத்து சாராயம் குடிச்சு சத்தவனை நீங்கள் வந்து நிவாரணம் கொடுக்குறீங்க, இது எந்த விதத்தில் ஏற்று ஏற்புடையது அப்படின்ற மாதிரி போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற ஒருத்தன் போதில் மேடையில் ஏறி பேசுவான். அவன் வந்து சொல்கிறான், ஒரு பேட்டி கொடுக்குறான். நானே கேட்குறேன் அப்படின்னா, குடிச்சிட்டு இறந்தாங்க தெரியுமா, அவனுக்கு சொல்லி புள்ளக்குட்டி இருக்காதா? அவன் புள்ளக்குட்டி வந்து படிக்க மாட்டானா? அவனுடைய வாழ்க்கையை யார் பார்ப்பா? அவனுடைய வீட்டுக்காரனுடைய வாழ்வாதாரத்தை யார் செட் பண்ணி கொடுப்பாங்க? சில பேர் கை குழந்தை இருக்கும், சில பேர்த்துக்கு வந்து ஒரு காலேஜ் படிக்கின்ற படிக்கின்ற பசங்க இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்க்கையை யார் பார்ப்பா? இவன் குடிச்சு செத்ததுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க? குடும்பத்தை சார்ந்தவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க டெய்லி ஊற்றி கொடுத்தாங்களா அவனுக்கு? இந்த மாதிரிலாம் கேள்விகள் இருக்கு இல்லையா? அப்போ வந்து அவங்களையும் பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அப்போ அதைத்தான் வந்து Stalin அரசாங்கம் பண்ணுறாங்க, திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் பண்ணுறாங்க. இதே விஷயத்தை தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தாலும் கூட பண்ணுவாங்க. அப்போ பண்ணி தான் ஆகணும், எப்படி பண்ணாமல் இருக்க முடியும்? அப்போ இதை வந்து எவ்வளோ எப்படி கொச்சப்படுத்துறீங்க? ஒருத்தன் கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போயிடறான், அவனுடைய புள்ள நாளைக்கு பொது இடங்களுக்கு போவான், போகிறப்ப என்ன பண்ணுவாங்க? ஏ உங்கள் அப்பா தான்டா கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்து போனார், வாழ்க்கை ஃபுல்லாக அவனுக்கு அசிங்கம், அந்த சின்ன பையனுக்கு அசிங்கமாக இருக்கும்ல அவனுக்கு. அப்போ இவன் இவன் இவனுக்கு வந்து எது ஆற்றுப்படுத்தும் அப்படின்னா, இவனும் கள்ளச்சி இதுவும் சாராயம் குடிக்காமல் நாளை பின்ன வந்து ஒரு மிகப்பெரிய அரசாங்க அதிகாரியாக வரணும், வாழ்க்கையில் முன்னேறி வரணும் அப்படின்ற விஷயம் தான் இவனை வந்து ஆற்றுப்படுத்தும். அந்த இழிவுகளும் துடைக்கும். அப்போ அந்த இழிவுகளும் துடைக்கிறதா இருந்தால் இவனுக்கு வந்து உரிய நிவாரணம் கிடைக்கணும், அவன் வந்து வாழ்க்கையில் மேலே வரணும், படித்து மேலே வரணும். அப்போ அந்த மாதிரி வாழ்க்கையில் மேலே வரணுன்ற காரணத்துக்காக தன்னுடைய அப்பா அம்மா நம்மளும் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வாழ வேண்டும் என்ற காரணத்துக்காக அவன் நிவாரணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை நீங்கள் எவ்வளோ எளிதாக நீங்கள் கொச்சப்படுத்துறீங்க. இது ரொம்ப ஒரு தவறான விஷயம். இந்த போலி தமிழ் தேசியம் பேசுகின்ற நபர் வந்து தயவுசெய்து திருத்திக்கங்க, இல்லை ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். ஸோ கள்ளக்குறிச்சி விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறையா டேட்டாஸ் எல்லாருமே நிறையா சொல்லியிருப்பாங்க. பட் இருந்தாலும் எனக்கு வந்து இந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தோணுச்சு, இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய சதிகள் இருக்கின்றதோ அப்படின்ற மாதிரி காவல்துறை ஆராய வேண்டும் அப்படின்றத இந்த காணொலி வாயிலாக ஒரு சிறிய வேண்டுகோளை முன்னாடி வச்சுட்டு, தயவுசெய்து சொல்கிறேன், குடிக்க வேணாம் யாருமே. ஸோ நிறைய பேர் உடனே உணர்ச்சி வசப்பட்டுக்கிட்டு பொங்கிக்கிட்டு வருவாங்க. இந்த மாதிரி டாஸ்மாக் கடைகள்லாம் ஒரே நாளில் வந்து அடித்து உடைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பொங்கிட்டு வருவாங்க. உள்ளபடியே உங்களுடைய வேதனை வந்து ஏற்புடைய வேதனை தான். ஆனால் ப்ராக்டிக்கலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் ஒரே இரவில் வந்து மதுவிலக்கு என்பது கொண்டு வர முடியாது, பாசிபிள் கிடையாது. சரிங்களா? கொரோனா ஊரடங்கு காலகட்டத்தில் இந்த கிருமி நாசினி தெரியுமா? அந்த கிருமி நாசினியில் ஆல்கஹாலுடைய கண்டென்ட்டோடைய அளவு வந்து இத்தனை பர்சன்டேஜ் அப்படின்ற மாதிரி அந்த கிருமி நாசினி டப்பாவில் போட்டிருப்பாங்க. அந்த கிருமி நாசினி டப்பாவை குடிச்சிட்டு, அதாவது போதைக்காரங்க இருப்பாங்க தெரியுமா, அதாவது இந்த சாராயம் குடிச்சே பழக்கப்பட்டவங்க அந்த கிருமி நாசினி டப்பாவை குடிச்சு நிறைய பேர் இறந்து போனாங்க கொரோனா ஊரடங்கு காலகட்டத்தில். ஸோ வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது அவங்கெல்லாம். கண்டிப்பாக நம்ம ஒரே நாளில் பூர்ண வரும் மதுவிலக்கு கொடுத்தீங்க அப்படின்னா எக்கச்சக்க நபர் செத்து போயிடுவானுங்க. ஏங்க, டாஸ்மாக் கடையில் இருந்தும் கூட டாஸ்மாக் கடையில் விற்கப்படுகின்ற அந்த சாராயத்தில் ஆல்கஹாலுடைய கண்டென்ட் வந்து ஒரு எத்தனை சதவீதம் இருக்கணுமோ அத்தனை சதவீதம் தான் வந்து விற்கிறாங்க. அம்மா அந்த மாதிரி வந்து இருக்கின்ற பொழுதே என்ன பண்ணுறாங்க, இவன் கள்ளச்சாராயத்தை குடிச்சு இறந்து போகிறாங்க. அப்போ அந்த டாஸ்மாகும் இல்லை அப்படின்னா எத்தனை நபர்கள் இறந்து போவாங்க, எப்படி கள்ளச்சாராயம் வந்து பெருகும்? இதையும் நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அதனால் அது பூரண மதுவிலக்கு என்பது தேவை தான். பட் இருந்தாலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் குறைக்க முடியும். அந்த ஒரே நடியாக வந்து நம்ம நட்டமாக நிப்பாட்டலாம் முடியாது. இதை யதார்த்தமான உண்மை. சரிங்களா? சரி, கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சி வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.